கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வயலின் வாசிப்பதிலே மிகவும் சிறந்தவளாக விளங்கிய ஒரு பெண்மணியிடத்திலே, உங்களுடைய வயலின் திறமைக்கு என்ன காரணம்? இசையிலே இந்த வயலின் வாசிப்பதிலே நீங்கள் விற்பனராக விளங்குகிறீர்களே, எப்படி இந்த உயர்வை நீங்கள் பெற்றீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது அவள் சொன்னாள், எல்லாம் திட்டமிட்டு உதாசீனம் செய்வதுதான் என்றாள். உதாசீனம் செய்தீர்களா? எதை உதாசீனம் செய்தீர்கள்? அது என்ன என்று கேட்டார்கள். அப்பொழுது அவள் சொன்னாள், நான் இந்த வயலின் பழகி இதிலே சிறப்பான இடத்தை அடைய வேண்டும் என்பதற்காக அதிக நாட்கள் முயற்சி செய்தேன். அப்பொழுதெல்லாம் காலையில் எழுந்து என்னுடைய வீட்டு வேலைகள் எல்லாவற்றையும் செய்து வைத்துவிட்டு, படுக்கை உட்பட எல்லாவற்றையும் ஆயத்தம் செய்து வைத்துவிட்டு, அதன் பிறகு வயலினை எடுத்து பயிற்சி செய்ய ஆரம்பிப்பேன். தூங்கும் வரை அதிக நேரம் நான் பயிற்சி செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்தும் சீக்கிரத்திலே தூக்கம் வந்துவிடும். எனவே பயிற்சியை எவ்வளவு குறைவாகத்தான் செய்ய முடியுமோ அவ்வளவுதான் செய்ய முடிந்தது. பல நாட்கள் நான் முயன்றும் எந்த முன்னேற்றமும் காணப்படவில்லை. எனவே ஒன்று திட்டமிட்டேன். காலை எழுந்தவுடன் வயலினை எடுத்துக்கொண்டு பயிற்சி செய்ய ஆரம்பித்தேன். மற்ற வேலைகள் என்னை நெருக்கி வரும்போதெல்லாம் எவ்வளவாய் வேலைகளை குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைவாய் வேலையை செய்து, அது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வயலில் பயிற்சி செய்வதை தெரிந்து கொண்டேன். எனவே வீட்டில் நிறைய வேலைகள் முடிக்கப்படாமல் இருக்கும். அவைகளெல்லாம் உதாசீனம் செய்துவிட்டு ஒரே நோக்கத்தோடு வயலில் பயிற்சி செய்தேன். அதனால் இன்றைக்கு உயர்ந்த இலக்கை அடைய முடிந்தது. இப்பொழுது வீட்டு வேலைகளை செய்வதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு பொருளாதாரத்திலும் இசைக்கலையிலும் நான் வல்லுநராக இப்பொழுது விளங்குகிறேன். இதுதான் ரகசியம் என்று சொன்னாள். ஆம், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நாம் உயர்ந்த இலக்கை அடைய வேண்டும் என்பதற்காக அனுதினமும் ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம். மற்ற வேலைகளெல்லாம் முடித்துவிட்டு கொஞ்ச நேரம் வேதம் வாசிப்பதும் கொஞ்ச நேரம் ஜெபிப்பதும், இப்படி எவ்வளவு குறைவான நேரத்தை ஒதுக்க முடியுமோ அவ்வளவாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் தேவனை நோக்கி ஒரு ஆவிக்குரிய பயணத்திலே நாம் மேலும் மேலும் வேகமாக முன்னேற வேண்டும் என்றால் ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் அதிக நேரம் எடுத்துவிட்டு மீதி இருக்கும் நேரங்களிலே அத்தியாவசியமான அலுவல்களை செய்ய வேண்டும். அப்படி திட்டமிட்டு உலகியல் காரியங்களை உதாசீனம் செய்து கர்த்தருக்குரியவைகளை நாடுவோமாகில் கர்த்தரிடத்திலே நாம் மிகுந்த வளர்ச்சி அடைவோம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உயரிய இலக்குகளை அடைவோம். லூக்கா 10ஆம் அதிகாரம் 41-42. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். ஆம், நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? எதற்கு அதிக நேரம் ஒதுக்குகிறோம்? அன்றாட அலுவல்களை நாம் செய்து முடிக்க வேண்டும் என்பதிலே காட்டும் ஆர்வத்தை கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலே நாம் காட்டுவதில்லை.
தேவகுமாரன் சொல்லுகின்றார், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். நாம் கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அவரிடத்திலே கற்றுக்கொண்டு ஆவிக்குரிய உயர்ந்த நிலையை நாம் அடைய வேண்டும். அதுதான் எல்லாவற்றிலும் முக்கியமானது. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை, சிந்தனைகளை நமக்கு இன்றைக்கும் தந்தருள்வாராக. ஆமேன்.